O. So இப்போ ஓ பாயிண்டில் பார்த்தீங்கன்னா sold furniture X for ninety thousand on eleven seven two thousand twenty three following furniture put to use.
Ninety five ninety thousand eleven
நல்லா கவனிங்க, ஓவில் வந்து sold furniture X for ninety thousand on eleven seven two thousand twenty three and following furniture put to use.
two
அப்போ ஃபஸ்ட்டு பாருங்க, நம்ம கேள்வியில் வந்து ரிட்டர்ன் டவுன் வேல்யூ எவ்வளோ இருந்துச்சு நமக்கு? எயிட்டி தௌசண்ட் இருந்துச்சு. சேல்ஸ் பெண்டிங் எவ்வளவு? தொண்ணூறாயிரம். எது மிஷினரி எக்ஸையா? ஆ சாரி, ஃபர்னிச்சர் எக்ஸை வந்து தொண்ணூறாயிரத்துக்கு வித்துட்டீங்க.
ஆமாம்
இப்போ ஒரு பதினொன்று இல்லை, அப்போ அதுக்கு நம்ம டெப்ரிசியேஷன் போகக்கூடாதுன்னு சொல்லியாச்சு இல்லையா?
தொண்ணூறாயிரம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க, furniture A purchased furniture A on eighteen twelve two thousand twenty three, அதுதான் புட்டு யூஸு.
ம்
பட் பர்ச்சேஸ் பண்ணது என்னைக்கு? பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
செவன்டீன் பதினேழு ரெண்டு
இப்போ முப்பதாயிரம் அப்படின்னும் போது இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா நூற்றி ஐம்பது நாட்களுக்கு கீழே இருக்கிறனால வந்து என்ன செய்கிறாங்க, தேர்ட்டி தௌசண்ட் தான் எடுத்துக்கிறாங்க. அதில் என்ன செஞ்சாங்க, டெப்ரிசியேஷன் வந்து eligible for half year depreciation.
eight ah
And furniture B வந்து அதே கான்செப்ட், பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலில் தான் பர்ச்சேஸு பண்ணிக்கிறாங்களா?
பதினாறு பண்ணியிருக்காங்க.
இல்லை, புட்டு யூஸு புட்டு யூஸு.
ஆனால் புட்டு யூஸ் பர்ச்சேஸ் தான்.
ஆனால் பர்ச்சேஸ் பண்ணது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
ம்
அதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டாம் மாதம் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் வித்து புட்டு யூஸ் பண்ணதை வந்து அது அதுக்கு கிட்டத்தட்ட நமக்கு என்ன தான் ஃபிஃப்டி இயர் டெப்ரிசியேஷன் தான்.
ரெண்டு ஆ ம்
ஃபர்னிச்சர் இசட் வந்து நீங்கள் வந்து பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் புட்டு யூஸு, பட் வாங்கினது என்னைக்கு?
பர்ச்சேஸ் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. போன வருஷம் தான் வாங்கிட்டாங்க.
போன வருஷம். அப்போ நான் என்ன சொல்லிக்கிறேன், இதுக்கு ஃபுல் இயர் depreciation நம்ம போகணும் அப்படின்னா அதுக்கு ஃபுல் இயர் டெப்ரிசியேஷன் நம்ம கிளைம் பண்ணி ஆகணும் இல்லைங்களா?
போன வருஷம் வாங்கிட்டாங்க. Full year ஆனாலும் இது வந்து less than one eighty zero sir.
புரியுதுங்களா? ஸோ அப்போ வந்து இதுக்கு வந்து ஃபுல் இயர் டெப்ரிசியேஷன் நம்ம கிளியர் பண்ணி ஆகணும்.
ம்
கிளியருங்களா?
ம்
Additions during the year. And furniture B வந்து பொறுத்த வரைக்கும் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் நீங்கள் என்ன செய்கிறீங்க, பட் அப்போ அதுவும் வாங்கினது என்ன தான், முன்னாலே வாங்கினது.
புட்டு யூஸ் ஆகுது. பதினேழு இருபத்தி ஆறு.
ஸோ அது வந்து யூஸு. ஸோ இதுதான் வந்து அந்த கான்செப்ட். ஓகேவா?
ம்
ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா டோட்டலாக என்ன ஆச்சு உங்களுக்கு? முப்பது ப்ளஸ் எண்பது நூற்றி நாற்பது, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரம்.
அப்போ ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ப்ளஸ் எண்பதாயிரம் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் மைனஸ் தொண்ணூறாயிரம் போட்டால் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம். இந்த ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு பத்து பர்சன்ட் போட்டு பதினாறாயிரம் போட்டுறாதீங்க.
ம்
ஏன்னா இந்த இந்த ரெண்டு பார்ட்டுக்கு எதுங்க ஐம்பதாயிரம் ப்ளஸ் முப்பதாயிரத்துக்கு ஆஃப் டிவி டெப்ரிசியேஷனாக போடணும். அப்போ எண்பதாயிரத்துக்கு எட்டாயிரம், அதில் பாதி நாலாயிரம், மற்றதுக்கெல்லாம் ஃபுல் டெப்ரிசியேஷன் என்ன போட்டாகணும் இல்லைங்களா?
ம் ம்
இப்போ மற்ற பார்ட்டுன்னும் போது என்ன தான் வருதுங்க, செவன்ட்டி தௌசண்ட். அப்போ இந்த விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் புரியும். எப்படி இங்கே பத்தாயிரம் வந்துச்சு அப்படின்னா இந்த முப்பது ப்ளஸ் எண்பதாயிரத்துக்கு டென் பர்சன்ட் போடுறோம். அதுக்கு எட்டாயிரம். அதில் பாதி எவ்வளோங்க?
நாலாயிரம்.
அதில் பாதி எவ்வளோங்க?
நாலாயிரம்.
எஸ், நாலாயிரம். இது ஒரு பேட்ச் இல்லைங்களா?
ம்.
Four thousand. அடுத்தது சிக்ஸ்டி தௌசண்ட், அதாவது ஒன் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட்லேருந்து எதை கழிச்சிடுறீங்க நீங்கள்? ஓப்பனிங்கை கழிச்சிடுறீங்க.
Okay.
எவ்வளவு? எயிட்டி தௌசண்ட் கழிச்சிடுறீங்க.
Eighty thousand.
மிச்சம் எவ்வளோ தான் இருக்கும் இல்லையா? ஒன் லேக் forty இருந்துச்சு, அதில் ஓப்பனிங் எவ்வளோ போயிடுச்சு?
One lakh forty. Eighty.
Eighty. ஆனால் ஓப்பனிங் எவ்வளோ தான் டெப்ரிசியேஷன் நம்ம போட்டாகணும். இப்போ எயிட்டி போட்டால் எவ்வளோ ஆச்சு?
Balance ஒரு எயிட்டி இருக்கு.
எட்டாயிரம் ரூபா தான் இருந்திருக்கும். இப்போ இங்கே எவ்வளோ?
ம்.
சிக்ஸ்டி. சிக்ஸ்டிக்கு எவ்வளோ போடுறாங்க? டென் பர்சன்டேஜ் போடுறாங்க. என்னங்க?
Ten percentage.
அப்போ எவ்வளோ ஆச்சு? Six thousand.
Six thousand.
அப்போ டென் தௌசண்ட் ஆயிடுச்சு. இன்னும் சில பேருக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். நான் திரும்ப சொல்லித்தரேன், நல்லா கவனிங்க. இங்கே மிச்சக்கூடிய ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் தான் கேள்வியே. இதுக்கு தான் டெப்ரிசியேஷன் பண்ணணும்.
ம். ம்.
இதுக்கு பத்து பர்சன்டேஜ் போட்டுறாதீங்க இல்லைங்களா?
பத்து பர்சன்டேஜ். ம்.
இந்த ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தில் இந்த ரெண்டு ஃபிகரை மட்டும் என்ன செஞ்சிரு கழிக்கணும்.
ஓகே.
என்னங்க இந்த ரெண்டு ஃபிகரு?
அந்த ஆஃப்
இந்த ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்குள்ள அடங்கிக்கக்கூடிய எண்பதாயிரத்தை மட்டும் நம்ம கழிக்கணும்.
ஆஃப் இயர்
எண்பதாயிரம் எது? Fifty percentage depreciation.
fifty
மிச்சம் கூடியதுக்குள்ள இல்லைங்க full year depreciation கிடைச்சு.
full year
ஃபுல் இயர் டெப்ரிசியேஷன் கிடைச்சா எவ்வளோங்க? ஆறாயிரம். Fifty percent depreciation four thousand. So இந்த ஆறு நாலுத்தையும் கூட்டினா தான் என்னங்க?
ம். கூட்டணும்.
பத்தாயிரம். இந்த ஓப்பனிங் கன்சிடர் பண்ணியிருக்காங்க.
பத்தாயிரம்.
இந்த ஓப்பனிங் கிடையாது.
இது
இந்த எண்பதாயிரம்ன்றது இதுதான், இந்த விஷயம்தான்.
இது இந்த
அப்போ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சு. ஸோ ஓ பாயிண்டோட நம்ம பாடம் முடியுது.
ம். முடியும்.
கிளியரா? இப்போ டெப்ரிசியேஷன் இதை விட தெளிவாக பார்க்க முடியாது.
முடியும்.